Hello everyone, welcome back to our channel Manavan Kalvi Malar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கனமழை எதிரொலியாக நாளை 11 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை, தமிழக அரசு அதிரடி உத்தரவு. ஸோ இந்த 2 நாள் இல்லாமல் நாளை தினம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11 மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லி மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் இந்த 11 மாவட்டத்தில் எந்தெந்த மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறைன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ சற்று முன்பு வெளியான தகவல், கனமழை தமிழ்நாட்டில் 11 மாவட்டத்தில் இன்று கனமழை இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன டிஸ்ட்ரிக் வந்து இப்போ அப்டேட் ஆயிருக்குன்னா, நீலகிரி, கோவை, ஈரோடு, கரூர், திருச்சி, பெரம்பலூர், நாமக்கல், சேலம் மாவட்டம் இருக்குது. அதே மாதிரி தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் இன்று வந்து பார்த்தீங்கன்னா கனமழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா கனமழை காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் என்னென்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ வாங்க எந்தெந்த மாவட்டம்னு பார்க்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு புதுச்சேரி யூனியன் டெரிட்டரி ஒரு 22 பள்ளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளை டிசம்பர் 4ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்ற ஸ்கூலுக்கு எல்லாத்துக்குமே நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஃபங்க்ஷன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் then நமக்கு இந்த விழுப்புரம் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை தான். தொடர் கனமழை காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று விழுப்புரம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் பழனி IAS அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பாஸ் பண்ணிட்டாங்க. அந்த நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கடலூர் மாவட்டத்தில் ஒரு 2 ஒன்றியம் இருக்குது. அதில் பண்ருட்டி, இன்னொன்று வந்து பார்த்தோன்னா அண்ணா கிராம பகுதிகளில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை டிசம்பர் 3ஆம் தேதி விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி நிலவரப்படி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள். வீடியோ நம்ம ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. Thank you.